அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதே போலதான் அஹப்புன் நாசி இலல்லாஹ், மனிதர்கள்லேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவர்கள் யார்? மனிதர்கள்லேயே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவர்கள் யாருன்னா அன்ஃபஅஹும் லின்னாஸ், அவர் மூலமாக மற்ற மக்கள் பயனடைகிறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். நம் மூலமாக ஒருத்தர் பயனடைகின்றார் என்று சொன்னால் அவர் அதன் மூலமாக அல்லாஹுடைய விருப்பத்தை பெறுகின்றார். இப்ப என்னால எத்தனை பேர் பயனடைகிறாங்க, அது வந்து உதவி உலக ரீதியா இருக்கட்டும் மார்க்க ரீதியாக இருக்கட்டும், என்னாலே ஒருவர் பயனடைகின்றார். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள்ட்ட ஒரு கொடியை கொடுத்து, நீங்க போங்க, போய் மக்களை இஸ்லாத்தின் பால் அழையுங்கள், அவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் உங்கள் மூலமாக ஒரே ஒரு மனிதர், ஐயஹ்தியக்க பிக்கா ரஜுலம் வாஹிதா, உன் மூலமாக ஒரே ஒரு மனிதர் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் கூட சிவப்பு ஒட்டகத்தை விட சிறந்தது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. சரிங்களா? சிகப்பு ஒட்டகத்தை விட சிறந்தது. அப்ப உலகத்தில் அதை விட மேலானது எதுவுமே கிடையாது. அப்ப நீ என்ன செய், மக்களுக்கு பயனுள்ளவனாக.